எலுமிச்சம் எலுமிச்சம்பழம் சாறு வந்து நமக்கு பல நன்மைகளை தரும். அது நம்ம சேர்த்துக்கணும். அப்படிங்கும்போது அதை எப்படி எடுத்துக்கணும்? எலுமிச்சம்பழம் சாறை வந்து பச்சையாக ஜூஸ் போட்டு குடிக்கக்கூடாது. பச்சையாக, அதாவது அதை வந்து கொதிக்க வைக்காமல் நீங்கள் வெறுமனே தண்ணீரில் வந்து எலுமிச்சம்பழம் சாறை பிழிஞ்சு அதில் இனிப்பு கலந்து சாப்பிட்றீங்களா, அது இப்படி சாப்பிடக்கூடாது. ஏன்னா எலுமிச்சம்பழம் சாறு ரொம்ப வீரியம் மிகுந்தது. அதனால் அதை வந்து பச்சையாக என்றைக்குமே சாப்பிடக்கூடாது. அது வந்து கொதிக்க வச்சு தான் சாப்பிட்ணும். வீரியம் வீரியம் மிகுந்த உணவுகள்லாம் இருக்குது. எதெல்லாம் நெல்லிக்காய், மலை நெல்லிக்காய், அதெல்லாம் வீரியம் மிகுந்த உணவுகள். அது மாதிரி ஒரு இந்த சாம்பார் வெங்காயம், அது கூட ஒரு வீரியம் மிகுந்த உணவு தான். அது மாதிரி வீரியம் வீரியம் மிகுந்த உணவுங்கிறது நிறைய இருக்குது. அப்படி இருக்கும்போது நீங்கள் எலுமிச்சம்பழத்தை எடுத்துக்கும் போது நல்லா தண்ணியை கொதிக்க வச்சு அதில் வந்து, அதாவது எலுமிச்சம்பழ சாறை தண்ணியில் பிழிஞ்சு ஊற்றி அதை நல்லா கொதிக்க வச்சு அதில் இனிப்பு கலந்து சாப்பிட்ணும். இனிப்பு கலந்தால் மட்டும்தான் அது வந்து உங்களை வந்து பல்லை வந்து அரிக்காது. நீங்கள் இனிப்பு கலக்காமல் உப்பு மட்டுமே சேர்த்து நிறைய பேர் வந்து எலுமிச்சம்பழச்சாறை குடிப்பாங்க. அதுவும் பச்சையாக குடிப்பாங்க. அது கொதிக்க வைக்காமல் உப்பு மட்டுமே சேர்த்து குடிப்பாங்க. அந்த மாதிரி குடிச்சிங்கன்னா உங்கள் பல்லெல்லாம் கூச ஆரம்பிச்சிரும். பற்களில் உள்ள எனாமெல்லாம் போயிடும். அதில் இனிப்பு கலந்தால் மட்டும்தான் அது உங்கள் பற்களை எதுவும் செய்யாது. பற்களை அரிக்குதுன்னா எலும்பையும் அதை அரிக்க ஆரம்பிச்சிரும். எலுமிச்சம்பழச்சாறில் வந்து சாறு வந்து எலும்பையும் அரிக்க ஆரம்பிச்சிரும். நீங்கள் பச்சையெல்லாம் வந்து அதை கொதிக்க வைக்காமல் அதில் இனிப்பு கலந்தோ அல்லது உப்பு கலந்தோ சாப்பிட்டிங்கன்னா அது எலும்பை வந்து அரிக்க ஆரம்பிக்கும். பொதுவாக என்னென்னா இனிப்பு சேர்க்கணும். இனிப்பு சேர்த்தா தான் அது எலும்பை எதுவும் பண்ணாது. பச்சையாக சாப்பிட்டா கூட பச்சையாக சாப்பிட்டா கூட அதில் இனிப்பு சேர்த்துருக்கணும். உப்பு சே உப்பு மட்டுமே சேர்த்து அதை குடிக்கக்கூடாது. அது வந்து பல்லையும் சரி எலும்பையும் சரி அரிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் எலுமிச்சம்பழச்சாறை வந்து எப்படி குடிக்கணும் அப்படின்னா, முதல்ல அதை ரெண்டு டம்ளர் தண்ணியில் ரெண்டு மூணு டம்ளர் தண்ணியில் ஒரு எலுமிச்சம்பழச்சாறை பிழிஞ்சு நிறைய தண்ணீர் சேர்த்து ஒரு நாலஞ்சு டம்ளர் நாலு டம்ளர் தண்ணியிலையாவது ஒரு எலுமிச்சம்பழ ச சாற்றுக்கு நாலு டம்ளர் தண்ணி அதை நல்லா கொதிக்க வச்சுட்டு அதில் இனிப்பு சேர்த்து தேன் சேர்த்து சாப்பிட்ணும். அல்லது ஒரு பனை வெல்லம் சேர்க்கலாம். நாட்டு வெல்லம் சேர்க்கக்கூடாது, அது சோம்பேறித்தனத்தை ஏற்படுத்தும். நாட்டு வெல்லம் சோம்பேறித்தனத்தை ஏற்படுத்தும். வெள்ளைச்சீனி சோம்பேறித்தனத்தை ஏற்படுத்தும். அதனால் இனிப்பு சேர்த்து சேர்க்கணும். அதே நேரத்தில் நாட்டு வெல்லமோ வெள்ளைச்சீனியோ சேர்க்காம தேன் சேர்த்து சாப்பிடலாம். பனை வெல்லம் சேர்த்து அந்த எலுமிச்சம்பழச்சாற்றை நல்லா கொதிக்க வச்சு பனை வெல்லம் சேர்த்து இனிப்பு சேர்த்து தான் என்றைக்குமே எலுமிச்சம்பழச்சாறை சாப்பிடணும். அதுவும் கொதிக்க வச்சு எலுமிச்சம்பழச்சாறை தண்ணீரில் ஊற்றி அதை கொதிக்க வச்சு அதில் இனிப்பு சேர்த்து தான் சாப்பிடணுமே தவிர உப்பு மட்டுமே சேர்த்து சாப்பிடக்கூடாது. அது எலும்பை பாதிக்கும், எலும்பை அரிக்கும். உப்புக்கே எலும்பை அரிக்கிற தன்மை உண்டு. அப்புறம் வந்து அந்த எலுமிச்சம்பழ சாறு வந்து ஒரு புளிப்பு, சரியான புளிப்பு, அதுவும் வந்து எலும்பையும் அரிக்கும், பல்லையும் அரிக்கும். அப்போ பார்த்திங்கன்னா உப்பும் அந்த புளிப்பும் சேரும்போது ரெண்டுமே எலும்பை அரிக்கக்கூடிய தன்மை உடையது. அதனால் இது ரெண்டுமே ரெண்டையும் சேர்த்து மட்டுமே சாப்பிட்டிங்கன்னா அது கேடானது. அப்போ எலுமிச்சம்பழ சாறை முதல்ல நல்லா கொதிக்க வைக்கணும். அப்புறம் அதில் தேன் அல்லது பனை வெல்லம், இந்த ரெண்டில் ரெண்டில் ஏதாவது ஒன்று சேர்த்து அந்த இனிப்பு சேரும்போது தான் அது அரிக்கிற தன்மை க கட்டுப்படும். அதே நேரத்தில் எலுமிச்சம்பழ சாறின் வீரியத்தை குறைப்பதற்காக நம்ம அதை கொதிக்க வைக்கிறோம். கொதிக்க வச்சு தான் அந்த எலுமிச்சம்பழ சாறை குடிக்கணும். இல்லைன்னா அது நரம் மண்டலத்தை பாதிக்கும். தொடர்ச்சியாக நீங்கள் சின்ன வயசுலேருந்து எலுமிச்சம்பழ சாறை வந்து கொதிக்காமல் வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க, குடிச்சிட்ருக்கீங்க, இனிப்பு சேர்த்து கூட நீங்கள் குடிச்சிட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக பிற்காலத்தில் எலும்பில் அது பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதில் சந்தேகமில்லை. பற்களையும் அது மிகவும் பாதிக்கும்.